Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் அதிர்ஷ்டம் தரும், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நீங்கள் சிறப்பாக உங்களது வாழ்க்கையை சங்கடம் இல்லாமல் நடத்தி கொள்ள முடியும், காதல் வாழ்க்கை எப்படி அமையும், வியாபாரம் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விதமான விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோல நமது ராசிக்கு மட்டுமே அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இதனால உங்களுக்கு உங்களது ராசி பலன்களை நேரடியாக பார்த்துக்கலாம். மற்ற ராசி பலன்களை பார்த்துட்டு நீங்கள் வெயிட் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அப்பதான் உங்களுக்கு முழுமையான பலன்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள முடியும். எது வரைக்கும் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கிறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு தினசரி புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் 3ஆம் தேதிங்க, 2023ஆம் வருடங்க, வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் 17ஆம் நாள். இன்றைய தினம் சஷ்டி தினம் நண்பர்களே. முருகப்பெருமான் வழிபாடு மிகச்சிறந்த நன்மைகளை தரும். சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் விரதம் இருக்க உகந்த ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் ராசி இரண்டாம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறது நல்ல யோகமான ஒரு அமைப்பு நண்பர்களே. இந்த மாதிரி புதன் பகவான் இருப்பதன் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக சிறப்பாக வாக்குஸ்தானம் வலுப்பெறுகிறது. மேலும் ஏழாம் இடத்துல குரு அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ள நல்ல யோகமான அமைப்பும் காணப்படுது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு உங்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில் நல்ல ஒரு உற்சாகம் மற்றும் சுறுசுறுப்பு கூடக்கூடிய ஒரு நாளாக அமையுங்க. இதன் மூலமாக நீங்கள் உங்களது காரியங்கள் எதுவான ஒரு காரியங்களாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் சிறப்பாக வேகமாக முடிக்க முடியும் நண்பர்களே, உற்சாகமாக முடிக்க முடியும். எனவே சந்தோஷமாக நீங்கள் இன்றைய தினம் உங்கள் வேலைகளை பார்த்து கொண்டு நிம்மதி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையும். உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக, குறிப்பாக மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல சூழல் அமையும். எனவே அவர்களுடன் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்றது இன்னைக்கு நல்லதுங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். கல்வியில மாணவர்களுக்கு புதிதாக ஆர்வம் ஏற்படுங்க. இது வரைக்கும் படிப்புல ஆர்வமே இல்லாத மாணவர்களுக்கு கூட இப்பொழுது படிப்புல ஆர்வம் ஏற்பட்டு ஏதாவது கல்வித்துறையில ஜெயிக்கணும், நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சுக்கணும் அப்படின்ற ஆர்வம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுங்கிற எண்ணம் உயரக்கூடிய ஒரு நாளாக அமையும். நல்ல மதிப்பெண்கள் கிடைப்பதற்கான வேலையும் இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக கைகூடி வந்திருக்குங்க. சில பேருக்கு சின்ன சின்ன ஞாபக மறதி சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் அதை நீங்க ஈஸியாக சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க.
வெளியூர் பயணம் குறித்த சிந்தனைகள் உங்க மனசுல இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எந்த பயணங்களாக இருந்தாலும் சரிங்க, நீங்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க, உற்சாகமாக இருப்பீங்க. காரியங்கள் இருக்கக்கூடிய சுறுசுறுப்பு கண்டிப்பாக குறையாதுங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கிறது. அந்த மாதிரி நேரத்திலையும் உங்களுக்கு நல்ல சந்தோஷம் பெருகக்கூடிய நல்ல நல்ல ஒரு சூழல் அமையும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களது தந்தையுடைய தொழில் எடுத்து நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி தந்தை வழி தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் அனுகூலமான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். அனைத்து விதமான வியாபாரமும் இன்றைய தினம் சிறப்பாக அமைந்தாலும் இந்த எஜுகேஷன் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு வேற லெவலில் சந்தோஷம் பெருகுங்க. எழுத்து சார்ந்த துறை இன்றைய தினம் மிக மிக சிறப்பாக நல்ல ஒரு பண வருவாயை ஏற்படுத்தி தரும். குறிப்பாக இந்த ஸ்டேஷனரிஸ் எல்லாம் சேல் பண்றது அல்லது மேனுஃபேக்சர் பண்ற கம்பெனிலாம் இன்னைக்கு நல்ல லாபத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அல்லது பிரிண்டிங் ப்ரெஸ் இருக்கு இல்லையா, அந்த அச்சிடக்கூடிய அந்த நிறுவனங்கள் முதற்கொண்டு எல்லாமே இன்னைக்கு சூப்பராக இருக்கும். கல்வி நிறுவனங்கள் இன்றைய தினம் நல்ல லாபத்தை தருவதாக அமையும். அற்புதமான ஒரு வளர்ச்சி இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. ஏதாவது பிசினஸ் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக கைகூடும். அதிலும் குறிப்பாக கல்வி சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடிய அது சம்பந்தமான தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு இன்றைய தினம் வேற லெவலில் சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நல்ல வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் பிசினஸ் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். உங்க ஃபாதருடைய தொழில் எடுத்து நீங்க நடத்துறீங்கன்னா நல்ல வாய்ப்புகள் உருவாகும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏற்கனவே நீங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணி முடிக்க முடியாத முயற்சிகளை இப்பொழுது முடிக்க முடியுங்க. சில வாய்ப்புகளை வந்து நீங்க நழுவ விட்டுருப்பீங்க. அதை நினைச்சு நினைச்சு நீங்க வேதனைப்பட்டிருக்கலாம். ஆனா அந்த மாதிரி வாய்ப்புகள் மறுபடியும் திரும்ப கிடைக்குங்க. அதை நீங்க இப்போ கிடைக்காதனால பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தவறிய வாய்ப்புகள் திரும்ப கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற மனதை வென்ற உங்களது காதலுடனான காதல் வாழ்க்கையில மிக மிக இனிமையான ஸ்வீட்டான ஒரு நாளாக காதல் வாழ்க்கை இன்றைக்கு அமையும். எனவே காதல் வாழ்க்கையில நீங்க அதிகமான நேரத்தை நீங்கள் செலவிட்டு காதலித்து மகிழ்வதற்கு உகந்த ஒரு நாள்ங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கை மிக மிக சூப்பராக இருக்கிறதுங்க. அலுவலக பணியில சில பேர் வந்து உங்க திட்டங்களை வந்து சிதைக்கணும்னு முயற்சி பண்ணுவாங்க. ஸோ ஆஃபீஸில் வேலை செய்றவங்க கொஞ்சம் கூடுதல் அலர்ட்டாக உங்க வேலைகளை செய்வது நல்லதுங்க. அதன் மூலமாக மிகச்சிறந்த நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். சில பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு அது நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தரும் நண்பர்களே. எனவே உங்களை சுற்றி என்ன நடக்குது அப்படின்றத அப்பப்போ நீங்க நோட்டமிட்டு கொண்டே இருப்பது நல்லதுங்க. ஸோ இன்றைய தினம் அதன் மூலமாக அலுவலக பணிகள் சிறப்பாக இருக்கும். நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. மேலும் பயமே இருக்காது உங்க மனசுல. மேலும் எதிர்ப்புகள் எல்லாத்தையும் சிறப்பாக சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான மூன்று விஷயங்களும் உங்களுக்கு உங்களுடைய மனசுடைய சக்தியை வந்து கூட்டக்கூடிய வகையில இருக்கிறதுனால நீங்கள் வேகமாக, துரிதமாக, உற்சாகமாக, சுறுசுறுப்பாக உங்க பணிகளை செய்ய முடியும். எனவே இந்த வேகத்தை அப்படியே நீங்க கன்டினியூ பண்றதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். எந்த ஒரு சூழ்நிலையும் நீங்கள் கண்டிப்பாக கட்டுப்படுத்த முடியுங்க. நீங்க அண்டர் கண்ட்ரோல்ல இருப்பீங்க. ஸோ சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். ஆளுமை திறன் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த நேரத்துல உங்களுக்கு பணம் சேமிக்கக்கூடிய முயற்சிகள்ல இத்தனை நாளா நீங்க முயற்சி பண்ணி முடியாத சில விஷயங்களை இப்போது நீங்க செய்யலாம். ஆனா அதுக்காக நீங்க கவலைப்பட தேவையில்லை நண்பர்களே. பணம் சேவிங்ஸ் பண்ண முடியல அப்படின்னாலும் உங்களுக்கான நிலைமை சீக்கிரமே மாறிவிடும். அதனால வெயிட் பண்ணுங்க. இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக உங்க காரியங்கள் மூலமாக கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கொள்ளுங்க. அதில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. அலுவலக பணியில உங்க திறமைக்கு உண்டான நல்ல வெகுமதிகள் கிடைக்கும். அதன் மூலமாக மற்றவர்களிடம் நீங்க கெத்து காட்ட முடியுங்க. நல்ல மதிப்பு கூடக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் உருவாகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. சுறுசுறுப்பான ஒரு நாள்கள், உற்சாகமான ஒரு நாள், தன லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கிறது நண்பர்கள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே.
உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் எல்லோ கலரை யூஸ் பண்ணிக்கலாங்க. மஞ்சள் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது நண்பர்களே, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் 1, ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க, அதையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. நீங்க வெளியூர் பயணங்கள் போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அது குறித்த சிந்தனைகள் எல்லாமே நல்ல வளம் பெறும் நண்பர்களே, நல்ல ஒரு சிறப்பான காரிய வெற்றிகளை பெற்றுத்தரும். எனவே வெளியூர் பயணங்கள் செய்யலாமா அப்படின்ற மாதிரி சிந்தனைகளும் உங்களுக்கு நிறைய இருக்கும், அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களது சகோதர சகோதரிகள் மூலமாக நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழல் அமையும். எனவே உடன் பிறந்தவர்களுடன் இன்றைய தினம் இருக்கக்கூடிய அந்த சந்தோஷமான சூழலை அனுபவியுங்கள். குறிப்பாக மூத்த சகோதர சகோதரிகள்கிட்ட இன்னைக்கு நீங்க சிறப்பாக மகிழ்ச்சியை பெற முடியும் நண்பர்களே. நல்ல உற்சாகமான ஒரு நாள் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. சுவாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க தந்தையினுடைய தொழில் எடுத்து நீங்க பண்றீங்க அப்படின்னா உங்க ஃபாதர் பிசினஸ் வந்து இந்த தினம் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை வாரி தரும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள நீங்கள் கண்டிப்பாக முயற்சிகளை மேற்கொள்ளணும். ஏற்கனவே வந்து நீங்கள் மிஸ் பண்ண சில வாய்ப்புகள் ரீசான்ஸ் இன்னைக்கு கிடைக்கலாம். ஸோ தவறிய வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். தொழில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. வாய்ப்புகள் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் மறதி கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் நீங்கள் பல விஷயங்களை இன்னைக்கு சாதிக்க முடியும். நல்ல ஒரு திருப்தியான ஒரு வேலை, அலுவலக பணிகள் எல்லாம் முடிக்கக்கூடிய ஒரு நல்ல தன்மை இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். எனவே திருப்தியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது பணிகள் மூலமாக அந்த திருப்தி ஏற்படும். சில பேர் வந்து பலதரப்பட்ட மக்களுடைய ஆதரவு இன்றைய தினம் பெறுவீங்க. சமுதாய பணிகள் இருக்கும்போது சொசைட்டியில உங்களுக்கு ஆதரவு பெருகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் மனசிற்கு திருப்தி பெறக்கூடிய நிம்மதியான ஒரு நாள்ங்க. மறதி பிரச்சனை சில பேர்த்துக்கு இருக்கலாம், ஆனால் அதை சரி பண்ணிக்க முடியும் நண்பர்களே. அதற்காக நீங்க திட்டமிடல் ஏற்படுத்திக் கொள்வது நல்லது.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.